ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தொம்போது வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து முடித்தவங்க, ஸோ ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்கன்னு எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றம்பது வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், லெவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மின்சாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து லெவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டைஃபன்ட்ரி ட்ரைனிலே வந்து பாருங்கள் ஆப்ரேட்டருங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டைஃபன்ட்ரி ட்ரைனிலே மெயின்டெனர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் வேகன்சியில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. பேக்லாக் வேகன்சி நீங்கள் சேர்த்தி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது வேகன்சி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெயின்டெனர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா electrician, fitter, electronics, instrumentation, machinist, turner, welder இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு உங்களுக்கு தனியாக வந்து பாருங்கள் இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மினிமம் வந்து உங்களுக்கு வந்து டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள். டுவெல்த்தில் வந்து பாருங்கள், ஸோ சயின்ஸ் ஒரு ஸ்ட்ரீமாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சிருந்தா நீங்கள் eligible. So fifty percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த்தில் வந்து பார்த்தோன்னா ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் இங்கிலீஷ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து மெயின்டெனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன பார்த்தலாம், ஸோ டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் electrician, fitter, instrumentation, electronics, machinist, turner, welder இந்த மாதிரி ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ முடித்தவங்க வந்து இந்த மெயின்டெனர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் இங்கிலீஷ் வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. ஹைட்டு, வெயிட்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அது வந்து பாருங்கள், மினிமம் ஹைட்டே வந்து ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். வெயிட் வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டைஃபனுமே உங்களுக்கு தருவாங்க. அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ வந்து பார்த்தோன்னா இருபதாயிரரூபா, இருபத்தி ரெண்டாயிரரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த ட்ரைனிங் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா டெக்னீஷியன் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இருபத்தோராயிரத்தி எழுநூறுபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் வந்து டிஏ வந்து கொடுப்பாங்க. இது ரெண்டும் சேர்த்துனீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து இனிஷியலாக உங்களுக்கான சேலரியாக வந்து உங்களுக்கு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். அதாவது transport allowance, leave travel allowance, site allowance, அதுக்கப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்னு உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரி எல்லாம் சேர்த்து அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கான சேலரியை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இனிஷியலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்தியா முழுக்க உங்களுக்கு எங்கே வேணாலும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு வேறு லொக்கேஷனில் உங்களுக்கு போஸ்டிங் போட்டால் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இதில் உங்களுக்கு இனிஷியலாக ட்ரைனிங் பீரியட் இருக்கும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் எப்படி இருக்குன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அது வந்து ப்ரிலிமினரி டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் டூவில் வந்து அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆர் மெத்தட்லையும் நடக்கலாம், அப்படி இல்லைனா சிபிடி மெத்தடில் கூட உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து மெயின்டெனர் கேட்டகரிக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், அதாவது அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் வந்து இருக்கும், ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து ஸோ அதுக்கான குவாலிஃபைங் மார்க் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து எப்படி இருக்குங்கிறத எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். N P C I L careers dot C O டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபீஸ் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். S C, S T, P W D, ex serviceman, female கேட்டகரிக்கெலாம் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.